Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டது என்றால் கட்டாயம் தெரியும் ஐந்து அறிகுறிகள். இந்த ஐந்து அறிகுறிகளில் ஒரு சில அறிகுறிகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் விரைவில் நடக்கப் போகின்றது. உங்கள் குலதெய்வம் அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அறிகுறி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம எந்த தெய்வத்தை வணங்கினாலும் முதன்மையாக நம்ம குலதெய்வத்தை வணங்கும் போது நம்மளோட வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அப்படி நம்ம குலதெய்வத்திடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அந்த தெய்வம் அதை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறி மூலம் நமக்கு உணர்த்தும். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறையிலையோ இல்லை குலதெய்வ எல்லையிலையோ நம்ம நின்று சாமி கும்பிடும்போது உங்கள் வேண்டுதலை அந்த தெய்வம் ஏற்றுக்கொண்டதுன்னா அந்த தெய்வத்தை பார்க்கும்போது உங்களை அறியாமல் உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீர் வருவது, இதுதான் முதல் அறிகுறி. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வ எல்லையில் இல்லை பூஜை அறையில் போகும்போது கொட்டாவி வரும். அது என் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடலில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, தீய சக்திகள், கெட்ட பார்வைகள் உங்களை விட்டு விலகுகின்றது அப்படிங்கிறதுக்காக தான் கொட்டாவி வருது. இது எந்த ஒரு தவறும் இல்லை. உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் ஒரு நல்ல தெய்வீக சக்தி இருக்கின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வ எல்லையிலையோ இல்லை உங்கள் பூஜை அறையிலையோ நீங்கள் நீங்கள் வேண்டுதல் வைக்கும்போது உங்கள் வேண்டுதல் என்னன்னு வெளியில் யாருக்குமே தெரியாது. ஆனால் அதற்கு ஏற்றவாறு ஒரு தெய்வீக வாக்கு யார் மூலியமாவது கேட்கறது, பள்ளிகளின் சத்தம் அந்த நேரத்தில் கேட்கறது. குலதெய்வ எல்லையிலலாம் பார்த்தீங்கன்னா உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு அந்த தெய்வமே அந்த சாமி ஆடுறவங்களாம் வந்து டக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம கேட்கும்போது இந்த புல்லரிக்கும். அந்த ஒரு தெய்வத்தோட சக்தியை நம்மளால் உணர முடியும் அந்த நேரத்தில். மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வத்திற்கு வைத்திருக்கும் பூ வந்து தவறி கீழே விழுவுறது. அந்த பூ தவறி கீழே விழுவுறது உங்கள் பூஜை அறையிலையா இருக்கட்டும் இல்லை குலதெய்வ எல்லையிலையா இருக்கட்டும், பூ தவறி கீழே விழுவுறது, இல்லை அந்த நேரத்தில் பூ குலதெய்வ எல்லையில் நீங்கள் நிற்கும் போது அந்த இடத்துல உங்களுக்கு மங்களகரமான பூக்களோ இல்லை சந்தன குங்குமமோ வேறு யாராவது கொண்டு வந்து கொடுக்கறது, மங்கள பொருட்கள் ஒரு சிலர்லாம் வேண்டிக்கிட்டு மாங்கல்ய கயிறு, க மஞ்சள் இதெல்லாம் கூட கொடுப்பாங்க. நீங்கள் வேண்டுதல் மனதார வைக்கும்போது அந்த நேரத்தில் அந்த பொருட்கள் உங்கள் கைக்கு வர்றது. உன் வேண்டுதல் என் செவியில் விழுந்து விட்டது, கண்டிப்பாக உன் வேண்டுதல் விரைவில் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன் அப்படிங்கிறத உங்கள் குலதெய்வம் சொல்லாமல் சொல்கின்றது. நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கனவுலையும் உங்கள் குலதெய்வம் நான் இருக்கேன், உன்னோட வேண்டுதல் சரியாக போகின்றது. இப்போ யாருக்காவது உடல்நிலை சரியாகணும், இல்லை நமக்கு இந்த ஒரு விஷயம் சீக்கிரமாக நடக்கணும், இந்த தடைகள் நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எத்தனையோ வேண்டுதல் நம்ம குலதெய்வத்திடம் வைக்கிறோம்.
அப்படி நம்ம வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களையும் நான் ஏற்றுக்கொண்டேன், அது அனைத்தும் விரைவில் நடக்க போகின்றது அப்படிங்கிறத குலதெய்வம் எப்படி உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம்னா நைட்டு நேரத்தில் உங்கள் கனவுல ஒரு குழந்தை வந்து ஓடி வர்றது உங்கள் வீட்டுக்குள்ளே, இல்லை உங்கள் குலதெய்வமே அழகாக ஒரு பெண் ரூபத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது, இப்படி ஏதாவது ஒரு குலதெய்வ எல்லை தெரிவது, குலதெய்வ கோவிலில் அந்த குலதெய்வத்தின் சுவாமி தெரிகிறது, கோவில் கோபுரம் தெரிவது, இது அனைத்துமே உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா உங்களோட வேண்டுதல் அந்த குலதெய்வம் ஏற்றுக்கொண்டது, சீக்கிரமாகவே அந்த உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரம் கிடைக்க போகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குலதெய்வ கோவில்லையும் காவல் தெய்வம் இருக்கும், அல்லது அந்த காவல் தெய்வமே குலதெய்வமாக இருக்கும். அப்படி உங்கள் வீட்டு வாசல்ல அந்த காவல் தெய்வம் நிற்கிற மாதிரி, இல்லை ஒரு பெரிய கம்பீரமான உருவம் நிற்கிற மாதிரி உங்கள் கனவுல தோன்றினாலும் சரி, இல்லை ஒரு சிலருக்கு கண்ணிலேயே நான் பார்த்தேன், என்னோட தெய்வத்தை நான் பார்த்தேன்லாம் சொல்லுவாங்க. இல்லை அந்த குலதெய்வ எல்லைக்கு அடிக்கடி போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு வேண்டுதல் நம்ம வீட்டில் வைப்போம், அந்த முடிச்சு கட்டி திடீர்னு நம்ம குலதெய்வ கோயிலுக்கே போயிட்டு வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி குலதெய்வ எல்லைக்கு நம்ம போகிற வாய்ப்பு கிடைக்கிறது. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னாலே உங்களோட வேண்டுதலை அந்த தெய்வம் ஏற்றுக்கொண்டது, உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த வேண்டுதல் நிறைவேற போகின்றது. மன திருப்தியோடு நீ திருப்பி எங்கள் எல்லைக்கு வருவ, சந்தோஷமா எனக்கு வந்து பொங்கல் படையல் வைப்ப அப்படிங்கிறத உங்கள் குலதெய்வம் குறிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில குலதெய்வ விளக்கு ஏற்றும் போதும் காமாட்சி விளக்கு ஏற்றும் போதும் அந்த தீப சுடர்ல ஏதோ ஒரு உருவம் தெரிவது போல தெரிவது. இன்னும் நல்லா உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா உங்க கோவில்ல வந்து வேல் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேல் தெரிவது, திரிசூலம் இருந்துச்சுன்னா அந்த திரிசூலம் தெரிவது. இன்னும் ஒரு சிலருக்குலாம் அந்த நிக்கிற மாதிரி அந்த உருவமே தெரியுது. நல்லா அந்த தீபச்சுடர் நல்லா சுடர் விட்டு எரியும். அதுல உள்ள வந்து நிறம் பார்த்தீங்கன்னா சற்று கருமை நிறம், வெள்ளை நிறம், பர்பிள் கலர் இந்த போன்ற கலர்ந்து அந்த தீபச்சுடர் தெரிவது. அந்த தீபச்சுடரை உற்று நோக்கும் போது அதில் வந்து உருவம் தெரிவது. இது அனைத்துமே உங்க குலதெய்வம் அந்த தீபச்சுடரில் வாசம் செய்கின்றது. உன்னுடைய வேண்டுதலை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், அது சீக்கிரம் நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. கண்டிப்பா இது போன்ற அறிகுறிகள் ஏதாவது ஒரு அறிகுறி உங்க வாழ்க்கையில இருந்தாலும் கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் நூறு சதவீதம் நடக்க போகின்றது அப்படிங்கிறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு உங்க குலதெய்வம் பிடிக்கும் அப்படின்னா ஓம் என் குலதெய்வமே நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.